மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்சவாயை மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு இயம்பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

உன் பூர் என்ன செவ்வந்தி என் பேர் அழகிராமன் கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு அக்கா கைய பேரை புடிச்சுட்டாரு படைக்கி போட்ட வேண்டியதான் இந்த மொழம் ஓடுச்சு ஜான் போடுற எங்க ஊர்ல ஓ ஊருக்கு ஒரு முளம் இருக்குதாக்கும் ஆமா கல்யாணம் ஆளுங்கறீங்க பூயா இருக்கு மகாலட்சுமிக்கு

அட என்ன போச்சு விரல வை வை எடுத்துரு தம்பி என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத அந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே நின்னு போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவா இவ பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல்ல மூலிகை இருக்குன்னு சொல்லிடாதீங்க ஊர்ல இருக்கிற பையன் லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவ செத்தா என்ன பொழச்சா ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதிச்சு அடி போடி சுடுகாட்டுல போச்சு இந்த பொணத்தை தோண்டி ஆளுக்கு பாதி மீன தீங்க மாட்டாங்களா போயிடா

அப்படியே போய் மகன் அடுப்பு தலை விடு மீன் நீ தின்னால் சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா வியாபாரத்தை கெடுக்கற எப்படி ஆமா தினம் லட்சம் ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட்ல போட்டு சும்மா ரெடி கூர் கட்டி பேச்ச பாரு மச்சானுக்கு மீன் வந்தியா வா வேணுமா அட வேணான்னு சொல்லாதமா மீன் ஆகி போட்டு போட உடம்ப தேத்தி விடு சரிங்கனே சரி என்னங்க

நீ அப்படி சுத்த பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்ன உண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர இத பூசு அண்டாங்க

பழி பழிவாங்க ரொம்ப அம்சமா இருக்கிற சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க நாய்கண்ட உடவே சுடுகாட்டில படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்தில வந்து பூசுற ஆ புலி அப்படி வாடே வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வாங்க இந்த நாய கேங்கிங்க இவ வந்துதே மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா மாட்டிட்டேன் இத எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆட்டத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டமே மாட்டன்றாங்க கினி தம்பி அழுது இவங்க பூக்கறோங்களா இல்ல மீன் விக்றாங்க நீங்க வாங்க

அக்கா நீ ஒரு முகத்துல சோப்பு நோரை மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான் இல்ல இல்ல எங்க மாமா ஏண்டி கூறு கட்ட விட உன் சினேகில தெருவிலே பேசி அனுப்ப வேண்டியதானே ஏண்டி வீட்டுக்குள்ள கூடி வந்து பூ டென்ஷன் பண்ற குரல் கூட என் புருஷன் வரலாட்டுமே இருக்கு இதுல ஏதோ குழப்பம் இருக்கு காலையில தானே சேவிங் பண்ணாரு இப்ப எதுக்கு சோப்பு நீங்களா ஆமா

யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறுக்கி வெறுக்கி பாத்துட்டு ஓடி போயிரு போடா படாங்க புரியுதா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கரைக்கிறேன் என்ன ஓடி போயிரு பிளடி நான்சென்ஸ் என்னைய சாப்பிடுற எனக்கு ரெண்டு இட்லி போடுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தான எனக்கு 10 இட்லி ஆறு தோசை அவிச்சு மட்டும் இருக்க இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவா

அந்த நாய் தின்னதுக்கு பில்ல நான் தான் கொடுக்கணும் ரெண்டுல ஒண்ணு எனக்கு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடா நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையன் எங்களை கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க தான் சாப்பிடணும் அதல்ல

பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கி சொடக்கி னு ஜெய்ச்சிருவாரே இப்ப பிச்சக்கார பேர் சொல்லி பிச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா என்னது வீடு இந்த நாத்தன ஆடுது மாப்ளே இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேஷம் வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு பைய கண்ணாடி கீழே போட்டுட்டானா மாமா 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 உங்களை பார்த்தாமா ரொம்ப பெருமையா பேசிட்டிருந்தேன் மகாலட்சுமி தணலட்சுமி பேர் மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவற படம் எடுத்த புருடி பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயற்ற பூசியை எப்படி புழைக்க முடியும் உழைச்சி சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சித்தான பத்திருக்கேன் அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க செஞ்சிருக்காங்க இப்பதான் இவருதான் உங்க அப்பா பெரிய அப்பா

அவளை கட்டி குடுத்த அவனுக்கு நியாயம் இவளை சும்மா தானே அனுப்பிச்சு இவ றாளே இவளோ என்ன கட்டி சொல்லி அலறான் அய்யோ ஐயேன ஒனக்கறியா சொல்லணுமா மாப்ளே மாமா சக்கடி எய் டான்ஸ் நடே எய் கம்பிய பிடிச்சா எழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன இருக்குதே அந்த பூகார் எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் போய் கேளு மூர்த்தி இல்ல அதே தான் நான் உனக்கு சொல்றேன் மூர்த்தி ஆமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் இல்ல இல்ல ஓ பூக்காரியா மடக்கிய பூ என்ன வில சாரி புளோர் என்ன வேலை ஐயா உன்னால பாத்தது இல்லையே பின்னால பாத்துருக்கிய இந்த சைடு பார்த்தது இல்லங்க

நானும் கண்ணி கழியாத பையன் தான் அப்ப எத்தனை முழம் போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலை என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உடத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாண கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கேன் இந்தா

பழைய பாத்திரங்களுக்கு எம்பூசுது இப்ப நான் இல்லையா இல்ல கும்முன்னு இருக்குது